Re genanga gulja china ai baba mang. Ja chiri na nang gen moba. Kan gen chola gat jalanga dik chamu jamang. Gulja gana kraga pakosa. Re genanga gulja china ai baba mang. Ja chiri na nang gen moba. Gan gen chola gat jalanga dik chamu jamang. Gulja gana kraga pakosa. Choneng pa bisa anga onggen semoba. Jisu kasani kumasia. Una anba anga gujari na ampenga. Maina Jisu ang nakasara. Maina Jisu ang nakasara.
Food security ஒரு பெரிய ப்ராப்ளம். எப்படி ஃபுட் செக்யூரிட்டி? அன்னைக்கு அங்கேருந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம் கிரெயின் பேங்க். ஒரு ஃப்ரெண்ட் பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு அஜாய், அவர் ஒரு என்ஜிஓ நடத்தினவர். அவர் எனக்கு ஐடி தந்தார். அது சீசா மக்களுக்கு தேவை, ஆதிவாசிக்கு தேவையானது லேண்ட், ஜமீன், ஜங்கிள், சன்ஸ்கிருதி. ஜமீன், ஜங்கிள், சன்ஸ்கிருதி, அவங்க கல்ச்சர், அவங்க லேண்ட், அவங்க ஃபாரஸ்ட், இது மூணும் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு, ஆதிவாசிகளுக்கு. லேண்ட் இல்லைன்னா ஆதிவாசி வாழ முடியாது. அவனுடைய ஜீவனே லேண்டில் இருந்து. அப்படின்னா அவனுக்கு லேண்ட் நீ காப்பாற்றினாதான் அவங்கள வச்சிருக்க முடியும். இல்லைன்னா அவங்க சிலேவாக வாழ்வாங்க. உன்னுடைய ரிலிஜனும் இருக்காது, இந்த ஃபெய்த்து கூட இருக்காது, கோயில் கூட இருக்காது. எல்லாமே மைக்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க, எல்லாருமே கொத்தடிமையாக இருப்பாங்க. நாங்கள் எப்படி செய்யணும் சார் அப்படின்னு சொன்னால், why don't நீங்கள் எப்படி தொடங்கக்கூடாதா? நாங்கள் கிருஷ்ணபுரியில் உங்கள் தமிழியன்ஸ் ஆதிவாசிஸ் இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரியில் தோடாஸ், இருளாஸ், அவங்களும் கொத்தடிமையாக வாழ்றாங்க. காஃபி தோட்டத்துல எல்லாம் வேலை செய்கிறாங்க. அங்கேயும் அவங்க நாங்கள் ஒரு சிறு சேமிப்பாக வச்சு இந்த அரிசியெல்லாம் வச்சு பேங்க் ஆக்கி ஆட்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுக்கணும். ஸோ அன்னைக்கு இங்கேயும் நாங்கள் இது ஒரு பிளான் பண்ணி என்ன செய்யணும்னா, இந்த ஹார்வெஸ்ட் டைமில் எல்லாருமே கொஞ்சம் பேடியை வைங்க, டென் கிலோ, இருபது கிலோ, எல்லாருமே போடணும்.
அதாவது அறுவடை சமயத்துல
அறுவடை சமயத்துல
சமயத்துல எல்லாருமே கண்ட்ரிபியூட் பண்ணணும், நெல் கொடுக்கணும்.
நெல், அந்த நெல்லு
ஆனா எல்லாருமே சமமா இருக்கணும். வேற சொன்னா நான் ஐம்பது கிலோ வேண்டாம் அப்படின்னு அவன் சுப்பீரியர் ஆகுவான்.
அதிகம்,
ஐம்பது கிலோ கொடுத்து வச்சுன்னா இவன் பத்து கிலோ கொடுத்து அவன் ஒரு இன்ஃபீரியர் ஆயிடுவான். எல்லாமே சமம். ஸோ இப்படி ஒரு காமன் ஃபண்ட், காமன் பேங்கை நாங்கள் தொடங்கணும்.
இப்போ நிலம் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
அவங்கள ஆதிவாசியுடையது நிலம், அதனால சொல்லுவோம், ஓகே நீங்கள் வேலை செய்றீங்க, நெல் வாங்கி இங்கே போடுங்க அப்படின்னா உங்களுடைய ஐடியா வியூஸ் நிலத்தோட ஒரு டச் இருக்கணும். அப்படி சேர்த்தோம். பிறகு இந்த லீன் சீசன், இந்த கிரெயின் பேங்கை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக். நைன்டி சிக்ஸ்லேருந்து இன்று வரை நான் அதை நடத்திட்டு இருக்கிறேன். ஒரு பெரிய ஃபுட் செக்யூரிட்டி ஆதிவாசிகளுடையது பாதுகாப்பு, ஃபுட் செக்யூரிட்டி.
உணவு பாதுகாப்பு, உணவு
அந்த பிளாட்ஃபார்மிலிருந்து நாங்கள் வேற காரியங்கள் செய்கிறோம். Political participation, education, gender issue, இதெல்லாமே நாங்கள் பார்க்குறோம். ஓகே, சேமிப்பாங்க. ஜூன் ஜூலைல நம்ம மக்கள் ஸ்டார் பண்ணுவாங்க. ஸ்டார்வேஷன் டைம் என்னன்னா வேலைக்கு போக முடியாது, எல்லாருமே வயலுக்கு போவாங்க.
உணவு இருக்காது. ஓகே.
அந்த வித தேவையான சாப்பாடு இந்த விதம் அவங்க பாரோ பண்ணுவாங்க, வாங்குவாங்க, கடன் வாங்குவாங்க.
வேற அவங்ககிட்ட வாங்குவாங்க.
ரெண்டாவது கல்யாணத்துக்கு கடன் வாங்குவாங்க, இறந்ததுக்கு அவங்களுடைய செரமனிக்கு வேண்டி கடன் வாங்குவாங்க, பிள்ளை பிறக்கிற சமயத்துக்கு அவங்களோட ஃபங்க்ஷன் கடன் வாங்குவாங்க. Two hundred and fifty percentage இன்ட்ரெஸ்ட்ல கடன் வாங்குவாங்க.
இருநூத்தம்பது வட்டி, கந்து வட்டி.
இருநூற்றம்பது வட்டி கொடுக்க முடியல, லேண்ட் போகும். நாங்கள் சொன்னோம், ஓகே let us start, நம்ம தொடங்குவோம். அங்கே போக வேண்டிய கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை, இங்கே வேண்டிய தேவை, இங்கிருந்து எடுங்க, சாப்பிடுங்க, அடுத்த வருஷம் இங்கே போடுங்க, திருப்பி போடுங்க. அவங்கள நீங்களே டிசைட் பண்ணுங்க. It's a community exercise. கம்யூனிட்டியே பாதுகாக்கும், கம்யூனிட்டியே அக்கௌண்ட் பார்த்துக்கிடும். எங்களுக்கு ஒரு பொறுப்பும் இல்லை. அவங்க பிரசிடென்ட் செக்ரட்டரி அவங்க இருப்பாங்க. பெம்பிள்ளைகிட்டே நாங்கள் சொன்னோம், மூட்டி சாவல் சொல்லுவோம். அப்படின்னா ஒரு அரிசி பேங்க். ஆதிவாசியுடைய ஒரு நல்ல குணம் என்னன்னா, சமைப்பேன் இல்லையா, சமைக்கிற விதத்தை அரிசி எடுப்பாங்க. இந்த அரிசியை புள்ளார் போடுறதுக்குள்ள முன்னால பிதாசுதன் போட்டுக்கிட்டு ஒரு பிடி அரிசியை ஒரு டின்ல வைப்பாங்க.
ம்.
ஓ.
அதை ஏழைகளுக்கும் சேர்ச்சுக்கு கொடுப்பாங்க.
ஓ, அருமையான ஒரு
இது ஒரு ஒரு இப்பெல்லாம் செய்வாங்க. எல்லா வீட்டிலையும் உண்டு, டெய்லியும் உண்டு, ஹைஃபை வீட்லேயும் உண்டு.
டெய்லியும்
ஒரு மூட்டி சாவல்னு சொல்லுவாங்க, ஒரு பிடி அரிசி அரிசி.
ஒரு பிடி அரிசி.
இந்த அரிசி நான் சொன்ன, நீங்க ஞாயிற்றுக்கிழமை பாதியை கோயிலுக்கு கொடுங்க, பாதி ஒரு ஃபண்டாக்குங்க. யாருக்கு தேவையோ, திடீர்னு உங்க வீட்டில் ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க நைட்ல, ரைஸ் இல்லை, ரைஸ் தானே ஸ்டேபிள் ஃபுட், நீங்க போய் கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை, இதுலேருந்து எடுத்து சாப்பிட கொடுங்க, திருப்பி கொடுங்க.
இந்த அரிசியெல்லாம் எங்க இருக்கும் FATHER?
இந்த பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அவங்க ஒரு வீட்டில் வச்சுருப்பாங்க. அதில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, எல்லாமே ரைட்டிங் எல்லாமே இருக்கும், கரெக்ட் கிளியர் அக்கௌண்ட்ஸ் இருக்கும். யாருமே அங்கே போய் சொல்ல முடியாது. ஸோ இந்த கம்யூனிட்டி எக்ஸசைஸ் இது பார்த்தீங்களா, கம்யூனிட்டி இன்வால்வ் பண்ணுது. இந்த ப்ரோக்ராம் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணோம். ஒரு பங்குலேருந்து அடுத்த பங்கு, அடுத்த பங்கு, அடுத்த பங்கு. இப்போ கடவுள் கிருபையில் இருநூற்றி எண்பது வில்லேஜில் நடத்துகிறேன்.
சூப்பர்.
இது ஒரு பெரிய food security. The biggest success was corona time.
Corona time.
சாப்பாடு இல்லாத சமயத்தை இந்த கிரெயின் பேங்க் சாப்பாடு கொடுக்கும்.
அது இப்போ இவ்வளவு தூரம் பண்றீங்க, இப்போ கடன் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க ஒரு சிலர்கிட்ட இருந்து. இப்போ அவங்க எல்லாம் வந்து கடன் கொடுக்கவும் இல்லை, அவங்களோட லேண்டை வந்து கொடுக்கவும் இல்லை, அவங்களுக்கு கோபம் வந்திருக்கணுங்க.
ஆமாம், ம் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது. நிறைய இடங்கள்ல அங்கே போய் சொன்னாங்க, ஏன் ஏன் நீங்கள் கடன் வாங்கலை, நான் FATHER இப்படி இல்லை எங்களுக்கு படிச்சதுன்னு அங்கே வச்சு சொல்லுவாங்க. FATHER எத்தனை வருஷம் உங்க கூட இருப்பார்,
சரி,
ஃபாதருக்கு வேலையை கேட்கக்கூடாது, நீங்கள் எங்களோட சேர்ந்துருங்க. நிறைய பிரச்சனை வந்து நிறைய இடங்கள்ல என்னட்ட த்ரெட்டன் பண்ணாங்க. FATHER நீங்கள் எல்லாம் ப்ரீஸ்ட்டு, ப்ரீஸ்டுடைய வேலை செய்யுங்க. நான் சொன்னேன், நான் யார் உங்கள்கிட்ட கடன் வாங்கன்னு சொல்லவில்லை இல்லையா? யார்கிட்ட சொன்னேன்னா அந்த அவங்கள்ட்ட கடன் வாங்கக்கூடாது, இங்கே இருந்து கடன் ஒன்றுமே உங்களை எதிர்த்து ஒன்றுமே நான் சொல்லலை. நாங்கள் சொன்னது இப்படி நம்ம வாழ்வோம். நிறைய அப்போசிஷன் வந்து, ஆனால் கடவுள் கிருபையில எல்லா வில்லேஜ்லையும் அரௌண்ட் நைன்டி பர்சன்டேஜ் வில்லேஜில் இந்த money lenders are completely routed. ஒரு மணி லெண்டர்ஸே இல்லை
கடன் கொடுக்கவே
பணம் கொடுக்கறவங்களே இல்லை,
இல்லை, அவங்க பிஸ்னஸ் அவுட் ஆஃப் பிஸ்னஸ் போயாச்சு.
தொழிலே முடிஞ்சது.
ஆமாம், ஒரு ஒரு ஆள் ஒரு பெம்பளை வந்து ரெண்டு அழுதுட்டு, FATHER நீங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையை எங்கள் வயிற்றையே நீங்கள் அடிச்சிட்டீங்களே, எனக்கு என்ன ஆச்சு? நாங்கள் அதை கடன் கொடுத்து வாங்கி அதில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம், அது இப்போ யாரும் கடன் வாங்குறது இல்லை. பாட்டி என்ன குற்றம் சொல்லாதுங்க, இது மக்களுடைய ஒரு ஆர்கனைசேஷன், உங்களை எதிர்த்து ஒன்றும் செய்ய இல்லை. ஸோ நிறைய ஆப்போசிஷன் இருந்தது, ஆனால் மக்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ ஒரு இதில் வைத்து இந்த கிரெயின் பேங்கில் வச்சு தான் எஜுகேஷனை இன்சிஸ்ட் பண்ணோம். இந்த மீட்டிங் இருக்கும், ஒவ்வொரு மாதம் ஒரு மீட்டிங் வச்சுருப்பாங்க அந்த குரூப் வில்லேஜ் மீட்டிங். அதில் ஏன் நீங்கள் ஏன் அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பலை, ஏன் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பலை? ஸோ the schooling improve ஆகுது. பிறகு ஹெர்பல் மெடிசனும் அங்கே ரிவைவ் பண்ணணும். ஆதிவாசிஸுடைய ஹெர்பல் மெடிசன் பெரிய ரொம்ப ஃபேமஸ் ஆகும். இதெல்லாம் மறந்துட்டாங்க மூலிகை தேர்வு அதெல்லாம் திருப்பி ஆட்களுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தோம்.
மூலிகை மருந்து.
தெரிஞ்ச ஆட்கள், பெரிய ஆட்கள் இருப்பாங்க, வயசான ஆட்கள், அவங்கள வந்து சொல்லிக் கொடுத்து அதை ரிவைவ் பண்ணணும். பிறகு அதோடு சேர்ந்து political participation, panchayat election, வில்லேஜில் ஒரு லீடர்ஷிப், பெம்பிள்ளைகளுக்கு லீடர்ஷிப், இதெல்லாம் நாங்கள் புஷ் பண்ணி இன்னைக்கு கடவுள் கிருபையில் நிறைய பங்கு பங்களில் இந்த பெம்பிள்ளைகள் பஞ்சாயத்து வார்டு மெம்பர் பிரசிடண்டாக இருக்கிறாங்க, ஆம்பிள்ளைகள் ஆதிவாசிகள். இது ஒரு பெரிய சக்ஸஸ். நான் இந்த ப்ரோக்ராம் எங்கள் டயசிஸ் மட்டும் இல்லை, நான் டெஸ்பூர் டயசிஸும் பரப்பினேன், டிஃபு டயசிஸும் பரப்பினேன், எங்கெல்லாம் ஆதிவாசி இருக்காங்க பரப்பினேன். இன்னையும் அது கடவுள் கிருபையில் போயிட்டே இருக்கு. நான் எங்கள் டயசிஸில் நான் இப்போ கண்ட்ரோல் பண்ணி ஐ மீன் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இது ஒரு சோஷியல் ஒர்க் தான். என் என் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆதிவாசியுடைய லேண்ட். நான் வேற ஒன்று இதில் ஒரு இன்கிரீடியன்ட் என்னென்னா protection of land. First is food security கொடுத்து அந்த லேண்டை
வாங்கிட்டீங்க.
அவன் களம் இல்லாத மோட்கேஜ் ஆகாது. செகண்ட்லி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் இல்லையா, டாக்குமெண்ட் வேணும் இல்லையா? என் மாஸ் நாங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணோம் கவர்மெண்ட் ரெண்டு இல்லவே இல்லை.
அது வரைக்கும் டாக்குமெண்டேஷனே இல்லை.
அது ரொம்ப முக்கியமானது documentation. So first protect the land, ரெண்டு செக் மீன் டாக்குமெண்டேஷன். அதை யூஸ் பண்ணுங்க. அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டி, சப்சிஸ்டன்ஸ் அக்ரிகல்ச்சர். நம்ம கவர்மெண்ட் பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார் அதேபடி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய tribal crop like millets, finger millets, இந்த நம்ம சொல்லுவோம் கேழ்வரகு,
கேழ்வரகு,
then this பல தானியங்கள், நவதானியங்கள் நம்ம சொல்லுவோம், இதெல்லாமே நம்ம ரிவைவ் பண்ணுவோம்.
கம்பு,
அப்புறம் மஸ்டர்ட், கடுகு விதைக்கிறது, கடுகு ஆயில் வேண்டி. ஸோ யூட்டிலைசிங் the land அதுவும் நம்ம சொல்லிக் கொடுத்தோம். சொல்லிக் கொடுத்து தெரியும் அவங்களுக்கு, அது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து செய்ய வைத்தோம். So protection of the land,
பாதுகாப்பு.
மோட்கேஜ்லேருந்து மீட்டோம், registration of the land, utilisation of the land. இந்த ஸ்டெப்பில்
மூணு இது அழகா சொல்லலாம். எப்படின்னு, ஒன்று லேண்டு பாதுகாக்கணும், பாதுகாதுக்கப்புறம் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும்,
பாதுகாப்பு.
ஆமாம் ஆமாம்
என்னோட என்னுடைய இது என்று சொல்லி உரிமை கொண்டாடுறதுக்கு கொண்டாடணும்.
உரிமையை கொண்டாடணும்.
அதுக்கப்புறம் வந்து அதை பயன்படுத்தணும். இந்த பயன்படுத்துறது அழகா சொன்னாரு FATHER.
ஆமாங்க.
பாரம்பரியமா இருக்கிற அந்த கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரியான பயிர்களை போட்டு வளர்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அழகா சொன்னாரு.
ஆமாம் இந்த இதில் மைக்ரேஷனை ஸ்டாப் பண்ணோம்.
மக்கள் இங்கேருந்து வெளியில போறாங்க,
மைக்ரேஷன், ஆமாம்.
ஆஹ் இந்த கிராமத்தை விட்டு வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க.
இப்போ
வெளியில போவாங்க.
இதெல்லாம் கிடைச்சிருச்சு.
இந்த இதில் எதை இப்போ வேலை செய்கிறாங்க, தன்னுடைய நிலத்தில் வேலை செய்கிறாங்க. ஸோ மைக்ரேஷன் ஸ்டாப் ஆச்சுது. எஜுகேஷன் வளருது, சாப்பிட்றது கிடைக்குது, எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கு, சேவிங் வளருது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க.
ஓகே.
இந்த டீமை இவங்களே மானிட்டர் பண்ணுவாங்க, வில்லேஜ் ஆட்களே மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராம் நான் முன்ன போட்டுகிட்டே இருந்தேன் இப்போ. ஆனால் எல்லாருமே விசுவாசம் எல்லாமே கேட்பாங்க, நீங்க எதுக்கு செய்றாங்க? நான் கடவுளை நம்புறேன், இயேசுவை நம்புறேன், இயேசு என்னோட விசுவாசம் வாழ்க்கையில நீங்க முன்னேறணும், அதுதான் அவருக்கு நோக்கம். கிறிஸ்தவ மதம் கேவ விசுவாசம் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்.
அதனால பாவி அவன் பாவம் நம்ம ஒரு ஏழை வாழ ஆண்டவர் சொல்லலை, இன்னும் எல்லாரும் வாங்க அப்படின்னு எல்லாரும் ஒரு ஹோல் டெவலப்மெண்ட் அதில் இன்சிஸ்ட் பண்ணினேன். இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்குது. அந்த பிஷப்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. Bishop Joseph Find it's a tribal bishop. நான் இப்போ இருக்கிற பிஷப் ஆல்பர்ட் ஹெம்ரம் ஒரு அன்பார்ந்த பிஷப். எல்லாருமே okay, carry on carry on carry on. Among priest ரொம்ப அன்பா பாசத்தோட நான் ஒரு நல்ல பெஸ்பிட்டேரியமே நாங்கள் பார்த்தோம் இங்கே எங்கள் டயசிஸில், Dibrugarh diocese. Dibrugarh diocese oldest diocese. Nineteen fifty ஒன்ல டயசிஸ் ஆக்கணும்.
அ அசாம்ல வந்து இது வந்து ஓல்டஸ்ட்னா ஃபர்ஸ்ட் ஷில்லாங்.
ஓல்டஸ்ட் ஷில்லாங் ஷில்லாங் டயசிஸ்லேருந்து பைஃபிகேட் பண்ணுறது நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல டிப்ரா டயசிஸ் வந்தது,
அப்ப செகண்ட் டைசஸ் வந்து அசாம் மாநிலத்துல திரிபுரா டைசஸ்.
டிப்ருகார். அதுக்கப்புறம் டெஸ்பூர் வந்தது. ஸோ இன்னைக்கு நாங்கள் எண்பத்தொன்று ப்ரீஸ்ட் இருக்கிறோம் இங்கே. எண்பத்தொன்று ப்ரீஸ்ட், நாற்பத்தொன்று இன்ஸ்டிடியூ பேரிஷஸ் இருக்குது. முப்பத்தாறு பேரிஷும் ஐ மீன் ஐந்து நிறுவனங்கள், நாற்பத்தொன்று இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. டயசிஸ் ப்ரீஸ்ட் எண்பத்தொன்று நாங்கள் இருக்கிறோம். இன்னும் ரிலீஜியஸ் ப்ரீஸ்ட் இருக்கிறாங்க, எழுபது பேர் இன்னும் இருக்காங்க. பெரிய பெரிய நல்ல பெஸ்பிட்டேரியம். இன்னும் சலீஷன்ஸ் இருக்கிறாங்க, ஜெசூட்ஸ் இருக்கிறாங்க. முன்னால் சலீஷன் மொனப்பொலியாக இருந்தது, டயசிஸ் நாங்கள் செகண்ட் கிளாஸாக இருந்தோம். இப்போ நாங்கள் ஒரு ரியலி the brotherhood பார்க்கணும். என்னன்னா ஒரு பங்குல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தாச்சு, பாவசம் கேட்கறது வருவாங்க, ப்ரீச்சிங் வருவாங்க, ரிலீஜியஸ் வருவாங்க, நாங்களும் போவோம். ஸோ ஒரு பெரிய கோடியல் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ரிலேஷன்
பிறகு எங்களுடைய வேற ஒரு மோட்டிவ் என்னென்னா, லோக்கல் கிளர்ஜி முன்னால் போகணும்.
மண்ணின் மண்ணின் மைந்தர்கள்.
நாங்கள் மிஷினரிஸ், ஆமாம் நாங்கள் மிஷினரிஸ், எங்கள் டைம் போயாச்சு. இங்கு இங்குள்ள பையன் மாதிரி சாமி ஆகணும், பிஷப் ஆகணும், அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். என்னைக்கு இந்த இந்த மண்ணில் உள்ள பையன் மாதிரி சாமியார் ஆகி பிஷப் ஆகி வர்றாங்க, அப்பதான் இந்த திருச்சபை உண்மையாகவே மச்சூரிட்டி அடைஞ்சது நம்ம சொல்ல முடியும்.
Oh, hey, hey, hey. Hey, yeah. Hey, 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 yeah. Oh, hey, hey, yeah. Hey, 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 yeah. Oh, hey, hey, yeah. Hey, yeah, hey, yeah.
गिरे हवाई जहाज बड़ा लागी, हलाई रे सोना झबराई रे, रे सोना झबराई रे। लागी हवाई बड़ा लागी, हवाई जहाज बड़ा लागी रे, हवाई जहाज बड़ा लागी, हवाई बड़ा लागी, हवाई बड़ा लागी, हवाई जहाज बड़ा लागी रे, हवाई जहाज बड़ा लागी। कलगाओ पर गेंदा फूल कलांगिरे राज मोरे, काहे मुनगा झबराला, मुनगा फूले रिंगी बिंगी, काहे मुनगा झबराला, काहे मुनगा झबराला, मुनगा फूले रिंगी बिंगी, काहे मुनगा झबराला। मायना रे मायना चलो मायना चल मायना जबरे राय कोडा।
Give a good clap to the Father. And also, I thank the, uh, Father Day, Father Robert, and also the teachers and all non-teachers also, the staff members, for having have a good cultural program for us, because we are in need of it. Uh, we want to show you all of your cultures in the T V uh, to the world. So when we upload this in on our channel and also in the YouTube, you all will be known, you all will be shown to the whole world through this channel. Do you like to see you all in the T V? In the YouTube channel? Uh, certainly you will be shown in the te- television and also the YouTube channel. I will give the link to the Father. Okay. Father will give you the link and you will all see you in the television. Okay. Yes, I really very much happy to for arranging all these things. May God bless you. You have to study well. Father told that, uh, you all people, I mean, a grown of uh, uh, who have studied here, got a good marks, and also they have come up in their lives. Uh, many of your culture people are go- doctors and also um, engineers and all the peoples. So I really want you, and also father's expectation also is this only. You are not should be in this world, in this area. You should be grown up people in education, and you should come to the top level, and you have to do something in your culture for your people. Okay. Okay. I take this opportunity to thank you all, the fathers and all the staff members and all the students who are all here and performed your beautiful dances, and also the uh, song you have sung now. It was really beautiful. And thank you all. In the name of the Lord, I bless you and I pray for you and uh, for your uh, family. It should be, uh, you should be a role model to the whole world. Okay. Thank you for giving me the, the opportunity.
This is Gogona. This is Re genanga gulja china a ai baba mang. Ja chiri na nang gen moba. Kan gen chola gat jalanga dik chamu jamang. Gulja gana kraga pakosa. Re genanga gulja china a ai baba mang. Ja chiri na nang gen moba. Gangen chola gat jalanga dik chamu jamang. Gulja gana kraga pakosa. Choneng pa bisa anga onggen moba. Jisun kasani kumasia. Una anba anga gujari na ampenga. Maina Jisu ang nakasara. Maina Jisu ang nakasara. Re genanga gulja china a ai baba Bamang, Jachirina nanggen semoba. Gangen chola getalang jitamu jamang, Gejagana kraga pakosa. Regenanga gejachina ai babamang, Jachirina nanggen semoba. Gangen chola getalang jitamu jamang, Gejagana kraga pakosa. Gejakanta dokatahon anga chenchia, Jisu angko okamatinga. Owe bibi angni gisika chongmansinga, Robi balo gujari yosa, Robi balo gujari yosa, Robi balo gujari yosa. Regenanga gujachina ai babamang, Jachirina nanggen semoba. Gangen chola getalang jitamu jamang, Gejagana kraga pakosa. Regenanga gujachina ai babamang, Jachirina nanggen semoba. Gangen chola getalang jitamu jamang, Gejagana kraga pakosa. Gejagana kraga pakosa. Gejagana kraga pakosa.